அவர்கள் பார்வை பட்டாலே மாற்றம் கிடைக்கும் அப்படின்றாங்க. நான் எத்தனையோ பேரை தேடி போயிருக்கேன். அதில் ஒரு சிலர் உணர்த்திருக்காங்க. ஆனாலும் என்கிட்ட இன்னும் ஒரு மாற்றமும் வரல. அது அந்தளவுக்கு என்னோடய கர்ம வினை இருக்கா? அது எப்போ தான் எனக்கு அதுக்கான விடை கிடைக்கும்?
மகா இறை சற்சங்கம நிகழ்வில் இல்சபை சற்சங்க விழா காண்பவன் அழைத்து விடுத்த அற்புதமான அழைப்புதல் நிலைதனை ஏற்று உள்ளூர உயர்நிலை கொண்ட சபையே இச்சபை என்று வந்தமர் நிலையில் ஏற்றுக்கொண்டு அற்புதமாய் அமர்ந்து உரையாடுபவர்கள் இறைநிலை கொண்டவர்கள் இறையே அமர்ந்து உரையாடுகின்றார்கள் என்னும் கூற்றினை உள்ளுக்குள் வைத்து வந்து கலந்து கொண்ட நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். நாம் கர்ம வினைகள், கர்மம் என்பது ஒற்றை சொல், வினை என்பது ஒற்றை சொல். அது நல்வினை தீவினை, அது நற்கர்மா தீய கர்மா என்று பிரித்தாளப்படுகின்றது. வாழும் காலங்களில் செய்கின்ற அறிந்தும் அறியா நிலையில் செய்கின்ற சில பாவங்கள் தான் ஜென்ம காலங்களில் பல்வேறு ஜென்ம காலங்களில் ஆற்றிய அத்தகைய கர்ம நிலை புண்ணியங்கள் பாவங்கள் இவை இரண்டும் ஒன்றையொன்று போட்டியிட்டு இரண்டும் ஒன்றாக கலந்து உருவாக்கப்படுவது ஒரு மானிட வாழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு பிறப்பெடுத்த மானிடன் பல்வேறு ஆலயங்களுக்கும் தலங்களுக்கும் சென்று வணங்கி வழிபாடுகள் செய்து இறை மகான்களை நேரடியாக கண்டு அவர்களினுடைய ஆசி பெற்று வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினைகள் அகன்று விடுமா என்றால் முழுவதுமாக அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எம் மகானையும் நேரில் காண்கின்ற பொழுது அவன் உண்மையான மகோன்னத மானிட தத்துவத்தினை கடந்த இறை நிலை கொண்டவனா என்பதை உற்று நோக்கி அவனிடம் இருந்து பெறுகின்ற ஆசி நிலைகளை ஆராய வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மகான் என்பவர் யார்? யாம் உரைத்தோமே, கற்றுக் கொடுப்பவன் மகான் அல்ல, கற்றுக்கொண்டு அதனை நிறைவேற்றி வருபவனே உண்மையான மகான் என்னும் நிலைதனை உயர்நிலை, அதையும் காட்டிலும் உயர்நிலையான ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் தனக்கென எதுவும் வைத்து கொள்ளாது தன்னை சார்ந்தவர்களை, தன்னை வந்து காண்பவர்களை கர்மவினை அகல வேண்டும் என்று ஆசி கூறுவது உண்மை. அவ் ஆசி பெறுகின்ற ஆசிதனை தான் பெற்றவர்கள் அவ் ஆசிக்குரிய நிலைகளோடு வலம் வருகின்றோமா என்பது நிச்சயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஆசிகள் சற்சங்க நிகழ்வில் வந்து அமர்ந்த பொழுது இறையை காண்கின்றார்கள், இறை சித்தனை காண்கின்றார்கள். நிச்சயமாக இறையாற்றல் பரவி இருக்கின்றது. உரை கேட்கின்ற பொழுதே ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் நிச்சயமாக அதிர்வு நிலை ஏற்படும். அகத்தியன் உரைக்கின்றோம், இறை அதிர்வு நிலை ஏற்படும். ஏனெனில் உரையாடுபவன் இறையே என்று நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக அதிர்வு ஏற்படும். அவ்வதிர்வு உள்ளுக்குள் கர்ம வினைகளை அகற்றுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதனை உட்கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் அவன் உண்மையான நிலைதான். சிறு சலன சந்தேக நிலைகளில்லா நிலையில் நீர் ஆசி பெற்று வந்த தலங்களிலிருந்து ஆசிகள் மகான் வழங்கி இருக்கின்றார். அதில் சிறு சலனம், ஒரு எள்முனை அளவு சந்தேக நிலை இருந்தாலும் அத்தகைய ஆசி உமக்கு இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாக இல்லை. கூறினார்கள், சென்று பார்ப்போம். ஏதோ சற்சங்கம் என்று உரைத்தார்கள், உமை கூறவில்லை, நான் பொதுவாக உரைக்கின்றோம். சற்சங்க நிகழ்வில் சென்று பார்ப்போம், என்ன நிகழ்கின்றது என்று பார்த்து விட்டு வருவோம் என்று வருகின்ற நிலை சரணாகதி நிலை அல்ல. எவன் ஒருவன் அவன் கூறுகின்ற பொழுதே இது என் நிலை, இவன் எதற்காக உரைக்கின்றான், நிச்சயமாக கூறுகின்றோம். ஒரு உயர்நிலை கொண்ட வார்த்தை, பூர்வ ஜென்மம், கர்ம வினைகள், ஞானம், பாவம், புண்ணியம், இத்தகைய வார்த்தைகளை ஒருவன் பயன்படுத்துகின்றான் என்றால் அவன் இகலோகத்தில் உயரிய பதவிகளிலும் உயர்ந்த நிலைகளிலும் இருந்து கொண்டு, மனைவி மக்களோடு இருந்து கொண்டு இவ்வார்த்தைகளை ஒருவன் பயன்படுத்துகின்ற விதம் இருக்கின்றதே, அவன் பயன்படுத்துகின்ற தன்மை இருக்கின்றதே, அத்தகைய நிலைகளை அவன் பயன்படுத்துகின்றான் எனில் அதில் உண்மை நிச்சயமாக இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அவன் கூறுகின்ற பொழுது ஆராய்தல் நிலைகளுக்குள் அதனை ஏற்று வந்து முழுவதுமாக ஒரு தளத்தை அங்கீகாரத்தோடு ஏற்றுக்கொண்டு அமர்கின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினைகள் அகழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஏற்றுக்கொண்ட ஆசி முழுவதுமாக யாம் கிரகித்துக் கொண்டிருக்கின்றோமா என்பதில் தான் அதன் தன்மையும் வடிவமும் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம். யாம் கூறுவது புரிகின்றதா உமக்கு? முழுவதுமாக முதல் நிலையில் அமர்ந்திருக்கும் எம் சீடர்கள் யாவரும் இவனை எவராக பார்க்கின்றார்கள்? நீர் உரை குருவாக, தந்தையாக, சிவமாக பார்க்கின்றார்கள். அவ்வாறு முழு நிலையில் சபையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நிச்சயமாக அனுக்கிரகம் கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அனுக்கிரகம் எங்கிருந்து கிடைக்கின்றது? எவ்வாறு கிடைக்கின்றது? இவர்கள் வந்து அமர்கின்ற பொழுது இவனும் பணியில் இருக்கின்றான், இவனும் பணியில் இருக்கின்றான், அனைவரும் இகலோக பணியில் இருக்கின்றார்கள், அவரவர்கள் குடும்ப சகிதமாக இருக்கின்றார்கள். இருந்த பொழுதும் இச்சபையில் வந்து இவனிடம் உபதேசமும் இவனை வணங்கி வாழ்த்தி சரணடைகின்ற பொழுது என்ன பெறுகின்றார்கள்? நீர் கூறும் பாரும்.
இவனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, இவனை சபையை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நீர் இகலோகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர். இவனிடம் இருந்து என்ன பெற்றுக்கொண்டாய்?
ஆனந்தம், வாழ்க்கையில் ஆனந்தம், அனுகிரகங்கிறது ஆனந்தம், எல்லாமே கிடைக்கிது. என்ன கிடைக்கணும், என்ன நினைக்கமோ அது கிடைக்கிது.
அந்த எல்லாம் என்பதற்கு உயர்நிலை பொருள்.
ஆனந்தம்.
அந்த எல்லாம் என்ன?
ஓ,
உனக்குள்ளிருந்து எழுகின்ற பண் எங்கிருந்து வருகின்றது? கவிதை எங்கிருந்து வருகின்றது?
சித்தனுக்குள்ளிருந்து வருகிறது, உள்ளிருந்து வருகிறது, குருவில் இருந்து வருகிறது, என்னுள் இருந்து வருகிறது, அவனே சிவல ஆற்றலில் இருந்து வருகிறது,
அந்த வார்த்தை, அந்த வார்த்தை, அந்த வார்த்தை
சிவ ஆற்றலில் இருந்து வருகிறது, அகத்தியனுக்குள் இருந்து வருகிறது, அகம் சிவமுகா வாழை சித்தனுக்குள் இருந்து
எதை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றோம்?
பிரபஞ்ச கலியுக மாற்றத்திற்கான யுகமலியா யுகம் மாற்றத்திற்கான
அதுவெல்லாம் சரி. இவனிடமிருந்து என்ன பெறுகின்ற பொழுது அனுக்கிரகத்தை பெறுகின்றோம்? அதற்கு மேல் இது என்ன சபை?
பிரபஞ்ச சபை, பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த திருமுருக பெருமான் யான சபை.
இன்னொரு பெயர் <laughs> ஞானத்தை பெறுகின்றார்கள். நிச்சயமாக ஒரு மனிதன் இவனை வழிபடுகின்ற பொழுது, இவனை பின்தொடர்கின்ற பொழுது ஞானத்தை பெறுகின்றார்கள். அஞ்ஞானம்தான் அவனுடைய அனுக்கிரகம் இவனுக்குள் இருந்து பெறப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஞானம் என்றால் என்ன? எதற்கும் ஆசைப்படாது நிறைவு பெறுவது, கிடைத்ததை வைத்து நிறைவு பெறுவது ஞானம். அஞ்ஞானத்தை கற்றுக்கொள்கின்றீர். அவ்வாறு கற்றுக்கொள்கின்ற பிறகு தீதும் நன்றும் எங்கிருந்து வருகின்றது? தனக்குள்ளிருந்து வருகின்றது என்பதை உணர்கின்ற பொழுது நிச்சயமாக அனுக்கிரகம் வந்தடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார். இதுவே பல்வேறு தலங்களுக்கும் தடயங்களுக்கும் ஆலயங்களுக்கும் சென்று வந்தாலும் தன்னைத்தான் உணராமல் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினைகள் அகல்வது இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எங்கிருந்து அகல்கின்றது?
அகத்திஷாய நமக.
ஒருவன் தன்னை உணர்கின்ற பொழுதுதான் கர்ம வினைகள் அகற்றப்படுகின்றது. ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவன் கூறுகின்ற ஞானத்திற்குள் அத்துணையும் அடக்கம். இவர் கூறிய அத்துணையும் அடக்கம். அந்த அதீத ஞானத்தினுடைய உச்சகட்ட நிகழ்வு என்ன? அதன் பணி என்ன? தான தர்ம கைங்கரிய புண்ணியம். உலகிற்கு தன்னை தாரை வார்ப்பது, எவ்வகையிலாவது தன்னால் இயன்ற தான தர்மத்தினை செய்வது. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினைகள் அகற்றப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
நீர் ஆற்றிய பணிகள், நீர் ஆற்றிய தர்மங்கள், நீர் ஆற்றிய கைங்கரியம், ஆலயங்களுக்கு சென்ற வழிபாடுகள், நீர் கையேந்துகின்ற பொழுது அவர்களுக்கு இட்ட பொருளீட்டல் அனைத்தும் புண்ணியமே, அனைத்தும் புண்ணியமே. உன் கர்ம வினைகளை அகற்றுவதற்கு அது தயார் நிலையில் இருக்கின்றன. புரிந்து கொள்ளுங்கள். ஆற்றிய புண்ணியங்கள் அனைத்தும் சேமிப்பு கிடங்கில் அது கிடத்தப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது நீர் உன்னை உணர்கின்றாயோ, எப்பொழுது ஞானத்தை பெறுகின்றாயோ, நீர் எப்பொழுது வருகின்ற இடர் இன்னல் யாவையும் மற்றானால் அல்ல எம்மால் தான் என்று உணர்கின்றாயோ, உன் கர்ம வினைகள் எல்லாம் அத்தகைய சேமிப்பு கிடங்கில் இருக்கின்ற புண்ணியத்தால் அது மூழ்கடிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் உண்மை. தனக்குள் தான் இருக்கின்றது. தான் படுகின்ற இன்ப துன்பம் கர்ம வினையால் என்பதை ஒத்துக்கொள்கின்றீர்கள் அல்லவா? அக்கர்ம வினைகளை அகற்றுகின்ற நிலையையும் தான் அறிந்து கொள்ள வேண்டும். அவ அறிகின்ற நிலையை, அறிந்து கொள்கின்ற நிலையை அறிந்து கொண்டு அக்கர்ம வினையை அறிந்து கொள்கின்ற நிலையை எவன் ஒருவன் பெறுகின்றானோ அப்பொழுது அவன் கர்ம வினையை அகலப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய.
ஒரு வாழும் குருவினுடைய திருவடியை இறுக பற்றுகின்ற பொழுது நிச்சயமாக கர்ம வினை அகற்றப்படுகின்றது. உண்மையில் இறுக பற்ற வேண்டும். உமக்கு வாழும் குரு என்று யாரை நீர் தீர்மானித்திருக்கின்றீர்? இதுவரை மானிடர்களில் வாழும் குருவாக,
இது வரைக்கும் யார்ட்டையும் அதேமாரி மனசை லைக்கல.
சூட்சம குருவாக இறைவனை, அகத்தியனை, பல்வேறு சித்தர்களை கண்டு கொண்டிருக்கின்றேன்.
ஆமாம்.
ஒரு நிலையை, ஒரு ஆற்றலை இறுகப்பற்று, ஒரு ஆற்றலை இறுகப்பற்று. அது சூட்சம சித்தர்களாக இருந்த பொழுதும் சரி, சூட்சம சித்தர்களை எல்லாம் தனக்குள் ஏற்று அமிழ்த்தி வைத்திருக்கின்ற இவனாக இருந்த பொழுதும் சரி, ஏற்று வந்து சபை நாடி ஒரு முறை புனர்ஜென்ம கோமாதா பூஜையை கண்டு வா, உன் கர்மவினை அகலாவிடில் அகத்தியனிடம் வினா தொடுவென்று உரைத்து மகிழ்கின்றோம். யாம்
சரி சாமி.
மறுவினா இருந்தால் தொடுங்க.
அகத்தீசாய நமக.
அதாவது அகத்திய பெருமானோட திருவடி தொட்டு வழங்கி சித்தர்களை பார்த்தா கர்ம வினைன்னா.